பாசுரம் 16. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்போனே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்போனே, மணிக்கதவம் தாழ்த்திறவாய். ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னமே மாற்றாதே எம்மா நேய நிலைக்கதவம் நீக்கலோர் எம்பாவாய். மாயச் செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமாகிய கண்ணன் எங்களுக்கு ஒளி எழுப்பும் பறை தருவதாக நேற்றே சொல்லியிருக்கிறான். அதனை பெற்றுச் செல்ல நாங்கள் நீராடி வந்திருக்கிறோம். எங்களுடைய தலைவனாயிருக்கிற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே, கொடித்தோரணம் கட்டப்பட்ட வாசல் காவலனே, ஆயர்குலச் சிறுமிகளாகிய எங்களுக்கு இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. அவனை துயிலெழுப்பும் பாடல்களையும் பாட உள்ளோம். அதெல்லாம் முடியாது என உன் வாயால் முதலிலேயே சொல்லிவிடாதே. மூடியுள்ள இந்த நிலைக்கதவை எங்களுக்கு திறப்பாயாக அப்படின்னு சொல்றா ஆண்டாள்.